தமிழர்களை திருடர்கள் என்று சொன்ன மோடி பறிபோகிறதா அவரின் MP பதவி? இனி அவர் தேர்தலில் போட்டியிடவே முடியாதா? இதைத்தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம், பேச இருக்கிறோம். தமிழர்களை மிக கேவலமாக கொச்சைப்படுத்தி இருக்கிறார் இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ். தமிழ்நாடு முதலமைச்சர் கொதித்தெழுந்து போய் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறார். தமிழர்கள் என்ன திருடர்களா? தமிழ்நாட்டு மக்கள் என்ன திருடர்களா? உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு பிரதமர் பேசலாம் என்று கேட்கிறார். ஆனால் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடாத, மானம் சூடு சொர்ணம் என்பது அறவே இல்லாத இந்த அண்ணாமலை உள்ளிட்ட தமிழக பாரதிய ஜனதா கட்சியினர் அமைதியாக உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும். அவங்களுக்கு கட்சி தான் முக்கியம். அதை தாண்டி தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள் என்று சொல்லியிருக்கிறாரே மோடி, ஒரு பய வாய் திறக்கல. எவ்வளவு கோவம். இது எங்க சொல்லியிருக்காருன்னா ஒடிசால பேசியிருக்கிறாரு. அவர் ஏன் பேசினாருங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறை நீங்க முழுசா புரிஞ்சுக்கணும். அதுல அமித்ஷா இன்னொரு பக்கம் போய் ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளலாமா அப்படின்னு கேட்கிறார். ஒடிசாவை ஒரு தமிழன் ஆள்வதா அப்படிங்கிறார். எந்த தமிழன் ஆள்கிறார்? நவீன் பட்நாயக் என்ன தமிழரா? அவங்க கார்த்திகேய பாண்டியனை குறிப்பிடுகிறார்கள். யார் இந்த கார்த்திகேய பாண்டியன்? அது ரொம்ப முக்கியம். என்ன திடீர்னு இவ்வளவு பெரிய பழியை ஒட்டுமொத்த தமிழர்களின் மீதும் மோடி சுமத்துகிறாரே ஏன்? இதெல்லாம் நீங்க விரிவா புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான செய்தி. அப்படியே ஜஸ்ட் லைக் கடந்து போயிடாதீங்க மற்ற வீடியோ மாதிரி. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, முக்கியமான வீடியோ. என்ன நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒடிசால ஒரு கோயில்ல அந்த கோவிலினுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி காணாமல் போயிடுச்சு. அதுல வந்த பஞ்சாயத்து இது. அதை நான் விரிவா உங்களுக்கு இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான வரலாறு புரியும். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். அது எங்களுக்கு மிக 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 முக்கியமான ஒன்று என்பதை அன்போடு கேட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். இப்போ நமக்கு எப்படி வந்து திருச்செந்தூர், பழனி, அறுபடை கோவில்கள் நமக்கு எப்படி பிரசித்தி பெற்றவையோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கேரளால சபரிமலை கோயில் புகழ்பெற்ற கோவில் இல்லையா? ஒவ்வொருவருக்கும் ஒரு கோயில் ரொம்ப புகழ்பெற்றதா இருக்கும். பூரியை பொறுத்தளவில் பூரி ஜெகநாதர் கோவில் அப்படிங்கிறது மிக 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 பிரசித்தி பெற்ற கோயில். அங்க இருக்கக்கூடிய ஒடிசா மக்களுக்கு ஜெகநாதர் தான் எல்லாமே. அந்த அளவுக்கு அவர் மீது ஒரு பெரிய பக்தியோடு இருப்பார்கள், பூரி ஜெகநாதரின் மீது. இப்போ அந்த ஜெகநாதர் ஆலயத்துல அந்த தங்க நகைகள்லாம் கொடுப்பாங்கல்ல சாமிக்கு வந்து, அந்த காலத்துலேருந்து இப்போ இங்கே நமக்கு மடாதிபதிகள்லாம் இருக்காங்க, பல மன்னர்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி பூரி ஜெகநாதருக்கு ஏராளமான தங்க நகைகள் கொடுக்கப்பட்டுச்சு, வெள்ளி நகைகள் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த தங்க நகைகள் வெள்ளி நகைகள் எல்லாம் ஒரு கருவூல அறைக்குள்ள வச்சு பத்திரமா பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருவூல அறை இரண்டு அறைகளாக இருக்கிறது. ஒன்று வந்து உள்ளறை, இன்னொன்று வந்து வெளியறை. இந்த உள்ளறை வெளியறை ரெண்டு இருக்கு இல்லையா? இதுக்கு வந்து அவங்க என்ன பேர் வச்சிருக்கிறாங்கன்னா ரத்ன பண்டார், பிடார் பண்டார் அப்படின்னு ரெண்டு பேரா வச்சிருக்கிறாங்க. இதுல ஒண்ணுக்கு வந்து உள்ளறை, ஒண்ணுக்கு வெளியறை. இந்த வெளியறையில் இருக்கக்கூடிய நகைகளை எடுத்து இவங்க வந்து சாமிக்கு அப்பப்போ சாத்துறாங்க, திருவிழா காலங்களில் போட்டுக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 150 கிலோ தங்கம்.
250 கிலோ வெள்ளி பொருட்கள் அங்கே இருக்குது. இந்த உள் அறை இருக்குது இல்லையா, இந்த உள்ளறையிலே என்னமோ இருக்குது. என்னமோன்னா என்ன, பெரிய பெரிய பொக்கிஷங்கள் இருக்குது. அந்த பெரிய பெரிய பொக்கிஷங்கள் இருக்கக்கூடிய அந்த அறையினுடைய சாவி 38 ஆண்டுகளாக காணலை. நல்லா கவனிச்சுட்டு வாங்க, 32 வருஷமா 38 வருஷமா அந்த சாவியை காணும். இப்போ அந்த சாவி பிரச்சனை இப்போ திடீர்னு ஒடிசா தேர்தல் களத்தில் எதிரொலிக்குது. ஏன் திடீர்னு அது எதிரொலிக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்குள்ள போற பதில் தான் ரொம்ப முக்கியமான பதில். இப்போ அந்த சாவி எங்க போச்சுன்னு எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. இது கோர்ட்ல கேஸ் நடக்குது, ஒரு குழு போட்டாங்க, அது ஒரு பெரிய பஞ்சாயத்து, அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இப்போ அந்த சாவி காணாம போயிடுச்சுங்க. இதுக்கு தமிழ்நாட்டுக்கும் இந்த சாவிக்கு என்னங்க சம்பந்தம்? ஆனால் இந்த நாட்டுடைய பிரதமர் ஒடிசாவில் பிரச்சாரம் பண்ணும்போது சொல்றார், இந்த பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டிற்கு சென்று விட்டது, தமிழ்நாட்டு மக்களின் கைகளில் இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை திருடி கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நம்ம வச்சுக்கிட்டோம்னு அர்த்தம். இப்ப யாரை திருடர்கள் என்று சொல்லுகிறார்? தமிழ்நாட்டுக்காரர்களையா? ஏன் இப்படி சொல்றாரு? ஒடிசா மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சண்டை இழுத்து விட்டு ஒடிசா மக்களிடம் ஓட்டு வாங்க வேண்டிய தேவை மோடிக்கு எந்த இடத்துல இருந்து வந்துச்சு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, பூரி தொகுதியில், இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய பூரி தொகுதியில போட்டியிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அவர் தான் இவ்வளவுக்கும் காரணம். அவர் என்ன பண்ணி வச்சுட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சம்பித் பத்ரா அவர் பேரு, பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர். அவர் பேசும்போது ஒரு வார்த்தையை விட்டுட்டார். என்ன, நீங்க ரொம்ப முக்கியமான வீடியோங்க, கவனமா கவனிச்சுட்டு வாங்க. சம்பித் பத்ரா ஒரு வார்த்தையை விட்டார். என்ன சொல்லிட்டாரு? பூரி ஜெகநாதரே மோடியின் பக்தர்ன்ட்டாரு. திருப்பியும் புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? மோடி பூரி ஜெகநாதரின் பக்தர்னு சொல்லல, பூரி ஜெகநாதரே மோடியின் பக்தர். அதாவது சாமியே மோடியுடைய பக்தர். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? மோடி ராம பக்தர் அப்படின்னு சொல்லலாம், ராமனே மோடியின் பக்தர் அப்படின்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு சொல்லவும் கொந்தளிச்சிட்டாங்க ஒடிசா மக்கள். இப்ப நமக்கு வந்து இங்க முருகர், இப்ப நீங்க பாக்குற பல பேர் ஹிந்துக்கள், பேசுற நான் ஹிந்து, பார்க்குற பல பேர் ஹிந்து இல்லையா? எல்லாமே ஹிந்து சாமி தான், ரைட். இப்போ இந்த ஹிந்து சாமியில ரெண்டு சாமியில உனக்கு எது ரொம்ப முக்கியம், அல்லது எந்த சாமியை நீ ரொம்ப கும்பிடுவ? ராமரையா முருகரையான்னா தமிழ்நாட்டு மக்கள் ஆபியஸ்லி யார் பக்கம் போய் நிற்பாங்க? முருகர் பக்கம் தான் போய் நிற்பாங்க இல்லையா? மேபி கேரளாவில் கேட்டிங்கன்னா ராமரா ஐயப்பனான்னு கேட்டிங்கன்னா அவங்க ஐயப்ப சாமி பக்கம் போய் நிற்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் போய் ராமரா முருகரான்னு கேட்டிங்கன்னா அவங்க ராமர் பக்கம் போய் நிற்பாங்க. இயல்பு தானே. அந்த மாதிரி ஒடிசா மக்களுக்கு பூரி ஜெகநாதர் தான் எல்லாமே. அவங்க கொந்தளிச்சிட்டாங்க, எது எங்க ஜெகநாதர் மோடியின் பக்தரா, சாமியை கொச்சப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி எந்த ஹிந்து ஹிந்துத்துவா சாமியை எடுத்து பாஜக அரசியல் செய்யுமோ அதுவே பாஜகவுக்கு எதிராக திரும்பிடுச்சு. ரைட்டா? இது ஃபர்ஸ்ட் பிரச்சனை. என்ன பண்றதுன்னு தெரியல பாஜகவுக்கு.
உடனே இவர் என்ன பண்ணிட்டார், சம்பித் பத்ரா டக்குன்னு அப்படியே பிளேட்டை மாத்துறாரு. அவங்களுக்கு தான் பொய் அழகா வருமே. இல்ல இல்ல நான் தவறுதலா போட்டுட்டேன், மோடி ஜெகநாதரின் பக்தர்னு சொல்றதுக்கு பதில் தான் நான் தப்பா மாத்தி சொல்லிட்டேன், இது பெரும் பாவம் தான், இதுக்கு நான் வந்து 3 நாள் விரதம் இருக்க போறேன் அப்படிலாம் போட்டு பார்த்தார். எவனும் நம்பல. நவீன் பட்நாயக் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து விட்டார். ஏன் நவீன் பட்நாயக் இந்த விவகாரத்தை கையில் எடுக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நவீன் பட்நாயக்கை தேவையில்லாம பாஜக போய் சீண்டிச்சு. இதுவரைக்கும் நவீன் பட்நாயக் காங்கிரஸ் பக்கமும் கிடையாது, பாஜக பக்கமும் கிடையாது, அவர் தனியா ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. நம்ம ஆந்திரா ஜெகன் மாதிரின்னு வைங்க. அவரை போய் பாஜக அடிச்ச உடனே அவர் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சார். ராமர் கோயில் திறப்பு விழா, ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு சில நாட்களுக்கு முன்பு அவர் ஒரு வேலை செஞ்சார். நவீன் பட்நாயக் பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பாரம்பரிய வழித்தடங்கள்னு இருக்கு. அந்த வழித்தடங்கள் அனைத்தும் புனரமைக்கப்பட்டு ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு சில நாட்களுக்கு முன்பு அவர் அதை திறந்து ராமர் கோயில் ஹைலைட் ஆகாம ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலுடைய அந்த பாரம்பரிய வழித்தட திறப்பு விழாவை ஹைலைட் பண்ணிட்டார். இப்போ ஒடிசா மக்கள் எல்லாம் ஏற்கனவே அவர் பெரும் சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியா ஒடிசால அவர் தான் முதலமைச்சர். அவங்க கட்சி அங்க வெல்லவே முடியல. அப்ப அவருக்கு அங்க ஒரு நற்பெயர் இருக்கிறது. இவர் பாஜக வந்து ராமரை வச்சு அரசியல் செய்யும்னு தெரிஞ்சு அவர் பூரி ஜெகநாதரை வச்சு ஒரு அரசியல் செஞ்சுட்டாரு. இப்போ மோடி பயங்கர அப்செட்டு, என்னடா பண்றது, நம்மால் வேற தேவையில்லாம பாஜக வேட்பாளர் என்ன பண்ணிட்டார், சம்பித் பத்ரா போய் வாயை விட்டுட்டாரு. இப்போ ஒடிசா மக்கள் கோபத்தில் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பொக்கிஷ அறையினுடைய பிரச்சனையை கையில் எடுக்கிறார் இல்லையா? அந்த ரத்ன பண்டார் பிடாரி பண்டார்னு சொன்ன இல்லையா, இதை கையில் எடுக்கிறாரு. இதை கையில் எடுத்து என்ன பண்றாரு, இந்த சாவி எங்க அப்படிங்கிறார். இந்த சாவி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் வரலாறு அது. இது வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட இந்த பஞ்சாயத்து போகுது. மாவட்ட ஆட்சியர் எங்க கிட்ட அந்த சாவியே இல்லைங்கிறார். இது எக்ஸாக்டா எந்த வருஷம் காணாம போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா 1985ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறையால் ஒரு வாட்டி திறக்கப்படுது. அதிகாரப்பூர்வ ஆவணங்களின்படி பொக்கிஷ அறை 1978ஆம் ஆண்டு மே 13க்கும் ஜூலை 23ஆம் தேதிக்கும் இடையில திறக்கப்பட்டுச்சு. அதற்கு பிறகு 1985ஆம் ஆண்டு ஒரே ஒரு வாட்டி தொல்லியல் துறையால் திறக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. இதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை வருது. 2018ஆம் ஆண்டு ஒடிசா சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அதுக்கு பதில் சொல்லக்கூடிய அன்றைய சட்ட அமைச்சர் பிரதாப் ஜனா சொல்றாரு, 1978 கணக்கெடுக்கப்பட்ட பொழுது இங்க இருந்த தங்க நகைகளின் வேல்யூ கிட்டத்தட்ட 150 கிலோ, அதாவது 149.609 609 கிலோ தங்க நகையும் 258 வெள்ளி பாத்திரங்களும் அதுல இருக்குது அப்படிங்கிறார். இப்போ இந்த சாவி தான் பிரச்சனை. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போகுது. உச்ச நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த அறையை உள்ளறையை திறப்பதற்கு 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி ஒரு முயற்சி பண்றாங்க. சாவி கிடைக்கல. திருப்பி பிரச்சனை. 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி இந்த முயற்சி ஃபெயிலியர் ஆகும்போது பூரி மாவட்ட ஆட்சியர் தான் இந்த உள்ளறையினுடைய சாவியை வச்சிருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, சாவி எங்க இருக்குன்னே தெரியலன்ட்டார். இதை அடுத்து ஒரு விசாரணைக்கு மாநில அரசு உத்தரவிடுது. மாநில அரசு ஒரு விசாரணைக்கு உத்தரவிட்ட உடனே மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாரு, இந்த உள்ளறையினுடைய மாற்றுச்சாவி என்று எழுதப்பட்ட ஒரு சாவி எங்க அலுவலகத்தில் இருக்குது, ஆவண காப்பகத்தில் கிடைச்சதுன்னு சொல்றாரு. ஆனா மக்கள் அதையும் ஏற்க தயாரல்ல. அங்க ஒரு சின்ன சர்ச்சை வருகிறது, அது ஒரு விவாத பொருளாக மாறுகிறது. இதுக்கு ஒரு குழு போடுறாங்க, நீதித்துறை விசாரணை. ஒரு 300 பக்க அறிக்கையை அந்த விசாரணை வந்து அரசிட்ட தாக்கல் பண்றாங்க. அந்த விசாரணை அறிக்கையும் இன்னும் மக்கள் மன்றத்தில் வைக்கப்படவில்லை. இந்த பிரச்சனை அங்கே போயிட்டு இருக்கும்போது தான் இப்போ மோடி எலெக்ஷன் வருது. இப்போ எலெக்ஷன் வரும்போது இந்த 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 குழப்பம்லாம் போயிட்டு இருக்குது. இப்போ எலெக்ஷன், இப்போ பார்க்குறாரு மோடி, ஒடிசாவில் என்ன பண்ணலாம்? இப்போ ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு சண்டையை அங்கே இழுக்க முடியாது, யூபியில் இழுக்கலாம். ஏன்னா யூபியில் வந்து இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கிறார்கள். அப்போ அங்கே போய் யூபியில் போய் என்ன செய்ய முடியாது, சிக்கல். அப்போ யூபியில் நம்ம ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையை பேசுவோம். ராஜஸ்தான் மத்திய பிரதேச மாநிலங்களில் பசுவை பற்றி பேசுவோம். குஜராத்தில் பிரச்சனையே இல்லை, அது உங்கள் ஸ்டேட்டு, நீங்கள் வந்து அங்கே வலுவாக இருக்கிறீங்க, அதனால அங்கே உங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம், அங்கே பிரச்சனை இல்லை. என்ன செய்யலாம் ஒடிசாவுக்கு, என்ன செய்யலாம்? ஒடிசாவில் யாரோட சண்டை இழுத்து விடலான்னு பார்க்கும்போது நம்ம கார்த்திகேய பாண்டியன், இவர் வந்து ஒரு IAS அதிகாரி, நவீன் பட்நாயக்கினுடைய செக்ரட்டரியா இருந்தவர், அரசியல் ஆலோசகர், இன்றைக்கு அவருடைய கட்சியிலும் இருக்கிறார், மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். ஒடிசாவினுடைய அரசியலில் கார்த்திகேய பாண்டியன் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி, மிக முக்கியமான ரோல் அவருக்கு இருக்குது. பாண்டியன் யார் அப்படிங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அவர் பூர்வீகமாக தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். இவர் வந்து 1999 நீங்க அடிக்கடி செய்தியில பார்க்கலாம், புயல் ஒடிசாவை வந்து கரை கடந்தது, ஒடிசாவில் கரை கடந்ததுன்னு சொல்லுவோம். இங்க தமிழ்நாட்டில் புயல் உருவாகும், ஆனால் அது கரை கடக்கிறது பெரும்பாலும் ஒடிசாவா இருக்கும். அதனால ஒடிசா வந்து எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றங்கள் அதிகமாக நிகழக்கூடிய ஒரு மாநிலம். 1999 அப்படி ஒரு பெரும் புயல் ஒடிசாவை பெருமளவில் புரட்டி போட்டுருச்சு. பெரிய சூறாவளியில 10,000 மக்கள் வந்து பலியானார்கள். அந்த மாவட்டத்தில் அவர் வந்து 2000 ஆண்டு 99 இது நடக்குது. 2000வது ஆண்டு அவர் அந்த அங்க போய் அந்த புயல் புரட்டி போட்ட பகுதியில் தன்னுடைய பணிகளை தொடங்குகிறார். அங்கிருந்து ஆரம்பிக்கிற அவருடைய பயணம் இருக்குல்ல, 2002 கலஹண்டி அப்படிங்கிற அங்க இருக்கக்கூடிய ஒரு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அவர் சப் கலெக்டராக நியமிக்கப்படுகிறார். பெரிய அளவில் அங்க ஒரு முக்கியமான ஒரு வேலையை பண்றாரு. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை அவர் வந்து அங்க உறுதிப்படுத்துகிறார். 2004 ரூர்கேலாவில் அவர் வந்து கூடுதல் மேஜிஸ்ட்ரேட்டா பணியாற்றுகின்ற பொழுது கிட்டத்தட்ட திவாலாகக்கூடிய நிலைமையில அங்க வந்து ரூர்கேலா மேம்பாட்டு முகமைன்னு ஒன்று இருக்கு, RDA, இந்த RDA Rourkela மேம்பாட்டு முகமைக்கு வந்து அவர் தலைமை தாங்குகிறார். தலைமை தாங்கி மிகச்சில மாதத்திலே என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 15 கோடி ரூபாய் லாபம் பார்க்கிறார் அந்த RDAக்கு. பல ஆண்டுகளாக காத்திருந்த மக்களுக்கு அவர்களுடைய பணம் மீண்டும் அவர்களுக்கு போய் சேர்ந்து பகிர்ந்தளிக்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் அவர் பணியாற்றக்கூடிய இடங்கள் எல்லாம் அவர் செய்த சாதனைகள் இருக்குல்ல, ஒடிசா மக்கள் அவரை ஹீரோ மாதிரி கொண்டாடுறாங்க. பல சாதனைகளை பண்ணியிருக்கிறார். 2005 ஒடிசாவுடைய மிகப்பெரிய மாவட்டம் மயூர்பஞ்ச், அங்க கலெக்டரா நியமிக்கப்படுறார். நியமிக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ்கள் கொடுப்பதற்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய சலுகை கொடுப்பாங்க. அதுல ஒரு சிங்கிள் விண்டோ முறையை கொண்டு வர்றார். அதெல்லாம் அங்க ஒடிசாலாம் அதுல ரொம்ப பின்தங்கி போயிருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டில் இதெல்லாம் சாதாரணம், அங்க பின்தங்கி போயிருந்த நிலைமையில இதெல்லாம் சாத்தியப்படுத்துறாரு. என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா 700 பேர் அது வரைக்கும் பதிவாயிருந்தாங்க மாற்றுத்திறனாளிகள். மிகச்சில மாதங்களில் 19,000 பேர் அதுல பதிவு செய்றாங்க. ஏன்னா அவ்வளவு மாற்றுத்திறனாளிகளுக்கு கொண்டு போய் அந்த உதவிகளை சேர்க்கிறார். இப்படி தொடர்ச்சியா அவர் வந்து அங்க செய்யக்கூடிய நலத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, அவர் ஒரு கலெக்டர் அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பணிகள் மக்கள் மத்தியில ஒரு பெரிய பாராட்டை கொடுக்குது. இது அந்த அரசுக்கு நற்பெயரை கொடுக்கிறது. இதனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை வந்து சீஃப் மினிஸ்டர் நவீன் பட்நாயக் தன்னுடைய செக்ரட்டரியா நியமிச்சுக்கிறார். இவருடைய பணிகளுக்காக பல முறை தேசிய விருது வாங்கியிருக்கிறார் இவர். இப்போ அவரு முதலமைச்சருடைய நவீன் பட்நாயக்குடைய செயலாளராக அவர் என்ன செய்றாரு, 2011ஆம் ஆண்டு நவீன் பட்நாயக்குடைய தனிச் செயலராக நியமிக்கப்படுகிறார். மிக முக்கியமான ஒரு கனவு திட்டம் நவீன் பட்நாயக்கு இருக்கு. 5 வாட்டி முதலமைச்சர் நவீன் பட்நாயக். அங்க நீங்க வந்து ஒரு கனவு திட்டம் உங்களுக்கு, அந்த பாரம்பரிய கோயில் இருக்குல்லையா, பூரி ஜெகநாதர் கோயில், அதனுடைய பாரம்பரிய வழித்தடங்களை மீட்டெடுத்து அதை வந்து செப்பனிட வேண்டும் என்பது அவங்களுடைய பெரும் கனவு. அதை சாத்தியப்படுத்தி காட்டியவர் பாண்டியன். அந்த பாரம்பரிய வழித்தடங்களை மீட்டு அதை வந்து பராமரித்து செப்பனிட்டு அதுல வந்து பெருமளவில் அந்த மக்கள் என்ன செஞ்சிட்டான், கொண்டாடுறான். யார? பட்நாயக்கையும் கொண்டாடுறான், இவரையும் கொண்டாடுறான். அதை எப்ப செய்யறாங்கன்னா அதனுடைய திறப்பு விழாவை ராமர் கோயிலுக்கு முன்னாடி செய்யறாங்க. அதான் முக்கியம் அதுல. இப்படி இவருடைய பணிகள் இருக்குல்ல, இது பெருமளவில் மக்களால் ரசிக்கப்படுகிறது, ஈர்க்கப்படுகிறது. இப்ப இவர் என்ன பண்றாரு, கரெக்டா இதுலயும் போய் சேர்றாரு, அவங்க கட்சியிலே சேர்ந்துறாரு. வெறும் கோயிலை மட்டும் புனரமைக்கல, அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள் என்று எல்லாரும் எல்லாமே அங்க வந்து என்ன செய்யப்படுகிறது, புனரமைக்கப்படுகிறது. நீங்க ஒரு காலத்துல வந்து உணவு பற்றாக்குறை மாநிலம் ஒடிசா. இன்னைக்கு ஒடிசா வந்து இந்தியாவுடைய உணவு பாதுகாப்புல 3வது மிகப்பெரிய பங்களிப்பை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கு. இதிலெல்லாம் இவருடைய பங்களிப்பு பெருமளவு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி முக்கியமான ஒரு ஆபீசர் இப்ப இவர் பார்க்காரு. இப்ப நீங்க பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை மோடிக்கு. ஒடிசா வளர்ச்சி அடைகிறது. வளர்ச்சி அடைகிறதுக்கு யார் காரணம்? ஒரு தமிழர் காரணம். ஓஹோ, நீதான் காரணமா, இரு உன்னை என்ன பண்றேன் பார் அப்படின்னு இப்ப பழி சுமத்துகிறார். 2023 இவர் வந்து தன்னுடைய அதிகாரப்பூர்வ பொறுப்பிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்று என்ன செய்யறாரு, நவீன் பட்நாயக்கில் 27 நவம்பர் 2023 அவர் கட்சியிலே சேர்ந்துடுறார். இவர் திருமணம் செய்திருப்பது ஒடிசாவை சேர்ந்த ஒரு பெண்ணை. இவர் தமிழ்நாட்டு மகனாக இருந்தாலும் ஒடிசாவினுடைய மருமகன் வச்சுக்கொள்ளுங்க. இதை கையில் எடுக்கிறார். ரைட், பழியை தூக்கி யார் மேலே போடுவோம்? கார்த்திகேய பாண்டியன் மேலே போடுவோம். போட்டு என்ன செய்வோம்? இந்த சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் கேட்கலாம், தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்றதுனால மோடிக்கு பொலிட்டிக்கலாக என்ன லாபம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது இவர்கள் தொடர்ந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. என்ன பிம்பம்? இது ஒரு ஹிந்துக்களினுடைய எதிரி, ஹிந்து விரோத அரசு, சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் வட மாநிலத்தில் இவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு வராங்க, உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் கூட மோடி இந்த வாதத்தை வச்சார். தமிழ்நாட்டுக்காரர்கள், மலையாளிகள், கேரளாக்காரர்கள், தமிழ்நாட்டுக்காரர்கள்லாம் உத்தரப்பிரதேச மக்களை கேவலமாக பேசுறாங்க, இழிவா பேசுறாங்க, சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறார்கள் அப்படின்னு அங்க உத்தரப்பிரதேசத்தில் போய் அழுதார், உங்களுக்கு தெரியும். அப்ப இப்ப என்ன ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்னா, தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் அல்லது தமிழ்நாடு அரசு ஹிந்துக்களுக்கு எதிரானது உத்தரப்பிரதேசத்தில் சொல்லிட்டார். ஒடிசால போய் எப்படி சம்பந்தம் இல்லாம சொல்ல முடியும்? அதுக்கு எனக்கு என்ன சம்பந்தமா? ஜெகநாதரோட இதை தொடர்பு படுத்தணும். சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஒடிசா மக்கள் ஓஹோ, அப்போ கார்த்திகேய பாண்டியன் வந்து இதுல வந்து ஏதோ பெரிய இந்த சாவி வந்து காணாம போனதுக்கும் கார்த்திகேய பாண்டியனுக்கும் தான் ஏதோ தொடர்பு இருக்குதுன்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க. கார்த்திகேய பாண்டியனை குற்றவாளியை போல் சித்தரிப்பதன் மூலம் நவீன் பட்நாயக்கை வீழ்த்த முடியும், ஒடிசா மக்களை நவீன் பட்நாயக்கு எதிராக திருப்பி விட முடியும் அப்படின்னு மோடி முடிவெடுக்கிறார். இந்த முடிவுல தான் அவர் இந்த வாதத்தை வைக்கிறார். என்ன வாதம்? சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு. ரைட். இப்ப நமக்கு சில கேள்வி இருக்கு, அதுக்குள்ள வருவோம். மோடியினுடைய பதவி பறிக்கப்படுமா அப்படின்னு நான் வந்து ஓப்பனிங்ல கேட்டேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும், ராகுல் காந்தி ஒரு வாதம் வைக்கிறார். என்ன வாதம் வைக்கிறார்? லலித் மோடி, நீரவ் மோடி இவங்கெல்லாம் பெரிய தொழிலதிபர்கள், குஜராத்தை சேர்ந்தவர்கள், வைர வியாபாரிகள். இந்தியாவில் மக்களினுடைய வரிப்பணத்தில், உங்க வரிப்பணம் இருக்கு, என் வரிப்பணம் இருக்கு, மக்களுடைய வரிப்பணத்தில் நம்ம நேஷனலைஸ்ட் பேங்க், தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் செலுத்தப்பட்ட கடன், அந்த அந்த வங்கிகளிலிருந்து கடனை பெற்றுக்கொண்டு அந்த கடனை திருப்பி செலுத்தாம எல்லாம் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்டான். ரைட்டா? இப்ப இதை குறித்து அவர் கேள்வி எழுப்புகிறார். நீரவ் மோடி, லலித் மோடியை எல்லாம் நீங்கள் ஏன் கைது செய்யவில்லை, ஏன் பிடிக்கவில்லை என்று கேள்வி கேட்கணும். அதுக்காக அவர் என்ன சொல்றாரு, அது எப்படி மோடி என்ற பெயருடையவர்கள் எல்லோரும் திருடர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு யார் சொல்றா? ராகுல் காந்தி சொல்றார். இது நீரவ் மோடியும் லலித் மோடியும் குறிப்பதற்காக அவர் பயன்படுத்திய வார்த்தை. மோடி என்பது ஒரு சமூகம், ஒரு சாதி. உடனே இவங்க என்ன பண்றாங்க, குஜராத்தில் அந்த மோடி சமூகத்திலிருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து எங்களுடைய ஒட்டுமொத்த மோடி சமூகத்தையே கொச்சைப்படுத்தி விட்டார் ராகுல் காந்தின்னு அவர் மீது ஒரு வழக்கு போட வைக்கிறாங்க. அந்த வழக்குல வேக வேகமாக விசாரித்த அந்த குஜராத் நீதிபதி என்ன பண்றாரு, ஆமா ஆமா ராகுல் காந்தி செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு 2 ஆண்டுகளுக்கு மேலாக தண்டனை விதிக்கிறார். 2 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை பெற்ற ஒருவர் MP பதவியை இழக்க வேண்டும். அதான் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான். மன்மோகன் சிங் அப்பொழுதே சொன்னார், இந்த சட்டம் ஆபத்தானது என்று சொன்னார். சாமானிய மக்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதியான அந்த சட்ட நகலை கிழித்து எறிந்தவர் ராகுல் காந்தி. அதே சட்டம் அவருக்கு எதிராக பாஜகவால் பயன்படுத்தப்பட்டுச்சு. உடனடியாக அவருடைய MP பதவி பறிக்கப்பட்டுச்சு. உடனடியாக அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வயநாடு தொகுதி காலி என்று அறிவிக்கப்பட்டுச்சு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டு அந்த தண்டனையையும் சேர்த்து நிறுத்தி வைத்தது. அந்த தீர்ப்பு தண்டனை எல்லாவற்றிற்கும் அவங்க ஸ்டே கொடுத்தாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் இருக்கு. அதனால் அவர் திருப்பி என்ன செஞ்சாரு, எம்பியாக பதவியேற்றார். அப்போ ராகுல் காந்தியினுடைய பதவியை நீங்கள் எதற்காக பறித்தீர்கள்? அவர் மோடி என்ற பெயருடையவர்கள் எப்படி திருடர்களாக இருக்கிறார்கள் என்று கேட்டது ஒரு சமூகத்தையே கொச்சைப்படுத்தியது நீங்க சொன்னீங்க. இப்ப அதே கேள்வி நாங்க கேட்கிறோம். ஒடிசா பூரி ஜெகநாதர் ஆலய பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டிற்கு சென்று விட்டது என்று நரேந்திர தாமோதரதாஸ் பேசியதன் மூலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவர் கொச்சைப்படுத்தி இருக்கிறார், இழிவுபடுத்தி இருக்கிறார், காயப்படுத்தி இருக்கிறார். அப்போ ஒரு 8 கோடிக்கும் அதிகமான பெரும் ஜனத்தொகை கொண்ட ஒரு மாபெரும் இனத்தை நீங்க திருடர்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள். உங்கள் பதவி ஏன் பறிக்கப்படக்கூடாது? ராகுல் காந்திக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? ஏன் நீங்கள் திருப்பி மீண்டும் தேர்தலில் போட்டியிட உங்களுக்கு தடை விதிக்க கூடாது? இந்த கேள்வி எல்லா இடமும் கேட்கப்பட வேண்டும். இதுதான் பிரதான கேள்வி. ராகுல் காந்தி பதவியை பறித்தது சரி என்று சொன்னால், அது ஆக்சுவலி அவர் அப்படி சொல்லவே இல்லை. ஆனா நீங்க அப்படி சொன்னீங்க மாத்தி, ஆனா நீங்க உள்ளபடி அப்படி சொல்லியிருக்கீங்க இல்லையா? மோடியினுடைய பதவியும் பறிக்கப்பட வேண்டும். மோடி தேர்தலில் நிற்பதற்கே தடை விதிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு என்ன சொல்றாரு அமித்ஷா? ஒரு தமிழர் ஒடிசாவை ஆள்வதாங்கிறாரு. எவ்வளவு தூரம் பாருங்க, வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து மக்களை கூறு போட்டு இந்து முஸ்லீம் என்று பிரித்தது பத்தாது என்று இப்போ வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரிக்கிறார்கள். ஏன் இதெல்லாம்? ஏன்னா அவங்களுக்கு எதை சொல்லி வாக்கு கேட்பது என்றே தெரியல. ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆளலாமா என்று கேட்கிறீர்கள். கார்த்திகேய பாண்டியனா தம்பி ஒடிசாவினுடைய முதலமைச்சர். அப்ப நாங்க என்ன கேட்போம்? ஒரு குஜராத் எப்படி வந்து குஜராத் முதல்ல குஜராத்தை சேர்ந்த மோடி குஜராத்துக்கு மட்டும் முதலமைச்சரா இருக்கட்டும், அப்படிதானே? இப்படி பேச ஆரம்பிச்சா என்ன அர்த்தம் இது? நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய எல் முருகன், பாஜகவினுடைய முன்னாள் தலைவர், இன்றைய மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களை நீங்கள் வேறு ஒரு மாநிலத்திலிருந்து வேறு ஒரு மாநில எம்எல்ஏக்களின் வாக்குகளின் மூலமாக நீங்க ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுப்பீங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த எல் முருகன் வேறு ஒரு மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படலாம், அது சரி. தமிழ்நாட்டைச் சேர்ந்த டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வேறு ஒரு மாநிலத்திற்கு தெலுங்கானாவிற்கு ஆளுநராக நியமிக்கப்படலாம், அது சரி. எங்கேயோ வடமாநிலத்திலிருந்து வந்த RN Ravi தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக நியமிக்கப்படலாம், அது சரி. தமிழ்நாட்டைச் சேர்ந்த எல் கணேசன் வேறொரு மாநிலத்திற்கு ஆளுநராக, தமிழ்நாட்டைச் சேர்ந்த CP Radhakrishnan வேறு ஒரு மாநிலத்திற்கு ஆளுநராக உங்களால் நியமிக்கப்படலாம், இதெல்லாம் சரி. நிர்மலா சீதாராமன் வேறு ஒரு மாநிலத்தில் இருந்து அவர் வந்து அந்த மாநில எம்எல்ஏக்களின் வாக்குகளை பற்றி அவர் வந்து நாடாளுமன்றத்திற்கு செல்லலாம், அது சரி. குஜராத்தை சேர்ந்த நரேந்திர தாமோதர தாஸ் உத்தரப்பிரதேச மாநில வாரணாசியில் வந்து போட்டியிட்டு MP ஆகலாம், அது சரி. ஆனா கார்த்திகேய பாண்டியன் ஒடிசா அரசியல்ல ஒரு அதிகாரியாக அவர் வந்து நவீன் பட்நாயக் ஆலோசனை சொன்னா அது தப்பு, நீங்க வந்து இனவெறியை தூண்டுவீங்க. என்ன நியாயம்? என்ன நியாயம்? அப்ப மக்களை பிளவுபடுத்தக்கூடிய இந்த பாஜக, தமிழர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் கொச்சைப்படுத்தக்கூடிய இந்த பாஜக, திருடர்கள் என்று சொன்ன இந்த பாஜக, நரேந்திர தாமோதர தாஸ் தமிழ்நாட்டு மக்களிடம் பகிரங்க வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும். தமிழ்நாடு மக்கள் இதை வந்து மனதில் வைத்து வர இருக்கக்கூடிய எல்லா தேர்தல்களிலும், இந்த தேர்தல் இல்லை, இப்ப தேர்தல் முடிஞ்சிருச்சு, எத்தனை தேர்தல்கள் வந்தாலும் பாஜகவிற்கு இந்த மண்ணில் 1% கூட வாய்ப்பு கொடுத்து விடக்கூடாது. அதில் உறுதியாக இருக்கணும். தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும், தமிழ்நாட்டுக்கு வந்தால் திருக்குறள் சொல்ல வேண்டியது, ஒடிசாவுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு போனால் தமிழர்களை திருடர்கள் என்று சொல்ல வேண்டியது. இவருடைய இரட்டை வேடம் கபட நாடகத்தை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.